Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் மொட்டு வந்ததுக்கப்புறமா அந்த மொட்டு விரியிற சமயத்தில் பெரிய பூவாக பூக்கிறதுக்கு நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த ரோஜா செடியில் பாருங்கள், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மொட்டு வந்ததுக்கப்புறமா பாருங்கள் மொட்டு வந்தது, இந்த பக்கம் மொட்டு இருக்குது. இது வந்து பாதி இப்போ இப்போ தான் கலர் தெரிஞ்சு மலருது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து எரு கொடுத்தோம்னா லிக்விட் ஃபெர்டிலைசரு பூ பெருசாகும். அந்த மாதிரி நான் பார்த்ததுனால ஏற்கனவே இந்த மாதிரி தான் இருந்தது. மறுநாள் பார்த்தா பெரிய பூவாக பூத்துது. அதுக்காக சொல்கிறேன் நான். நீங்கள் மொட்டு வந்து பூ கலர் தெரிகிற சமயத்தில் ஊற்றலாம். இது போல் பாதி நம்மளுக்கு பூ பூக்கிற சமயத்தில் நீங்கள் கொடுக்கலாம், பாதி விரிகிற சமயத்தில் கூட கொடுக்கலாம். அப்போ பெரிய பூ மறுநாள் பூக்கும். இப்போது சாயிலுக்குள்ளே ஏற்கனவே எந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் சாயிலுக்குள்ளே வந்து கொஞ்சமாக எரு கொடுக்கணும். கிச்சன் வேஸ்ட்டு அது போல் பாருங்கள். இது வந்து வெண்டைக்காய் வேஸ்ட்டு, அதாவது வெண்டைக்காய் வேஸ்ட்டு. இது வந்து பச்சை மிளகாய் நம்மளாம் கட் பண்ணுவோம். அந்த தலை தலை பகுதி பக்கம் அந்த வால் பகுதியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டுட்டேன். ஏன்னா பச்சை மிளகாவும் நீங்கள் கட் பண்ணி போட்டுருங்க. வால் பக்கம்லாம் கட் பண்ணிங்கன்னா தூக்கி போடாமல் இந்த மாதிரி ரோஜா செடிக்கு போடணும். எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா, பச்சை மிளகாவில் வந்து காரம் இருக்கும், அதில் பொடி பூச்சிங்கெல்லாம் சாயலுக்குள்ளே இருந்தால் கூட போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி பச்சை மிளகா சின்ன சின்னதாக சரியில்லாத பச்சை மிளகாலாம் இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் பாட்குள்ளே சேர்க்கலாம். நான் வெண்டைக்காய் வேஸ்ட்டும் பச்சை மிளகா இந்த மாதிரி வேஸ்ட்டானதெல்லாம் இதுக்குள்ளே போடுறேன். ரொம்ப அதுக்குன்னு நிறைய போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக போடலாம். அதாவது இப்போ நாலு அஞ்சு மிளகா யூஸ் பண்ணுறீங்கனாக்கா வால் பக்கம்லாம் நம்ம கட் பண்ணிவிடுவோம் சில டைமில். அந்த மாதிரி இல்லை நல்லா இல்லாத ஒரு மிளகா அப்படி இருக்கும், அந்த மாதிரி போடணும். சாயிலுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் சாயில் லைட்டாக பள்ளம் தோண்டிட்டு சாயில் கவர் பண்ணிடணும். இல்லைன்னா நல்லா மண் சீண்டிட்டு மேலே போட்டுட்டு மேலே வந்து பழைய மண் நீங்கள் கவர் பண்ணிடணும். அதாவது காய்கறி தெரியாத மாதிரி மூடிடணும். எதுக்கு சொல்கிறேன்னா அப்போ தான் சீக்கிரமாக மக்கும். இப்போ இந்த பிளான்ட்டுக்கு வந்து நான் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி மொட்டு விரிகிற சமயத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பூக்களாக பூக்கும். என்ன கொடுக்கறதுன்னா பாருங்கள், இதில் வந்து ரைஸ் வாட்டர். இது ரைஸ் வாட்டர் வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் ரெண்டு கிளாஸ் எடுக்கிறீங்கன்னா மூணு கிளாஸ் வாட்ரு ப்ளைன் வாட்ரு கொடுத்து போட்டுட்டு அதுக்குள்ளே ஊற்றிட்டு அந்த மாதிரி கொடுக்கணும். கூடவே நீங்கள் தேன் கலந்து ஊற்றுற மாதிரி இருந்தால் ஊற்றுங்க. தேன் எவ்வளோ ஊற்றணுன்னா ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சொல்கிறேன். பாருங்கள், இதில் வந்து மூணு கிளாஸ் வாட்ரு இருக்குது, அதில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து கூட கொடுக்கலாம். ஏற்கனவே நான் இந்த மாதிரி கொடுத்து மொட்டு இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக இருந்தது, மறுநாள் பார்த்தா நல்லா தான் அடுக்காக பூத்துது. அதுக்கு சொல்கிறேன் நான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒன்று ஒன்றா பண்ணும்போது பிளான்ட்டுக்கு நம்மளுக்கு தெரியும். ரோஸ் பிளான்ட்டுக்கு அதே சமயத்தில் கிளைங்கெல்லாம் பிளாக்காக இருக்குது, சரியில்லை இலெல்லாம்னா அதெல்லாம் நீங்கள் அப்பப்போவே கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லோ கலரு காஞ்சி போயிருக்கும், அந்த மாதிரிலாம் எடுத்து க்ளீன் பண்ணிடணும். அப்போ தான் நல்லது. அப்பப்போ நீங்கள் வேப்ப புண்ணாக்கு சேர்க்கணும் சாயிலுக்குள்ளே. அதே போல் நீங்கள் ரைஸ் வாட்டர் கூட மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். தேன் கலந்ததுனால நிறைய தளிர் வரும், நிறைய பூக்கள் பூக்கும், பெரிய பூக்களாக இருக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.